Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இது வந்து டோட்டலி Work From Home தான். வீட்டில் இருந்துக்கிட்டே தான் நீங்கள் வந்து பார்ட் டைமாக பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு ஜஸ்ட் வந்து ஒரு three to four hours five hours நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி இதில் வந்து ஈஸியாக உங்களுடைய கெரியரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிற முடியும். வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். இல்லை எனக்கு வந்து சூட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் மோஸ்ட்லி வந்து ஆன்லைன் ஜாப்ஸ், ஆன்லைன் மூலியமாக எப்படி மணி வந்து மேக் பண்ணுறது, Work From Home jobs எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டு வரோம். இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டுடைய பேர் சிட்டல் குரூப் ஆஃப் கம்பெனி. இது ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இந்த கம்பெனியில் இருந்தால் ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். டுவெல்த்து ஸ்டூடெண்ட் கூட அதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக தான் நீங்கள் வந்து உங்கள் குவாலிஃபிகேஷனை முடிச்சிங்க அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெஸ்யூம் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கம்பல்சரி கிடையாது. ஃப்ரெஷருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். என்ன ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா, டெக்னிக்கல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கட்டும், நான் voice process, call centre, telecaller, இந்த மாதிரியான மல்டிபிள் ஜாப்ஸ் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரியான ஜாப்ஸ் வந்து இவங்க வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஜாப் வந்து உங்களுக்கு வந்து கிளிக் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், கஸ்டமர் சர்வீஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கஸ்டமர் சர்வீஸ் தான். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் அவங்க கேட்கக்கூடிய டவுட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும். என்னென்ன பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறதே இவங்க வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது வந்து ரிமோட் தான், வீட்டில் இருந்துட்டு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து லேப்டாப் வித் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த இடத்துல Sitel Hyderabad is hiring for international technical support voice process அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கிளிக் பண்ணியிருக்கக்கூடிய ஜாப் வந்து வாய்ஸ் ப்ராசஸ். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் இன்டிமேட்டட் பை வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து, அதாவது ப்ளஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் டுவெல்த்து, அதிகபட்சம் நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி இல்லை யூஜி பிஜி படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் கிராஜுவேட்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல should not be regular college students சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Experience any under grad by graduate fresher, ஃப்ரெஷருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாமே உங்களால் படித்து பார்க்க முடியும். Communication skill, external spoken English skill உங்ககிட்ட இருக்கணும். அதாவது நல்ல ஒரு பேசக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்கணும். இங்கிலீஷில் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் பக்காவாக ஃப்ரிலியண்ட்டாக பேசணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். டே ஷிஃப்ட் மாறும், நைட் ஷிஃப்ட் மாறும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பெர் மார்க்ஸ் ஸ்டாண்டர்ட், உங்களுடைய மார்க்ஸ் மார்க்கெட் பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Experience under grad by graduate fresher can apply, அதாவது ஃப்ரெஷருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் வாய்ஸ் வந்து டெக்னிக்கல் சப்போர்ட், டெக்னிக்கலாக தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மூலியமாக இந்த மாதிரி மெயில் மூலியமாக நீங்கள் ரிப்ளை பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஃபிக்ஸ்டு ஷிஃப்ட்டாக தான் இருக்கும். யூஎஸ் ரொட்டேஷனல், அதாவது யூஎஸ் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஷிஃப்ட் வந்து மாறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், சாஃப்ட்வேர் நெட்ஒர்க் மார்க்கெட் இது ஸ்கில் உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் டேஸ் வந்து ஃபைவ் டே தான், வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும்தான் வேலை இருக்கும், மீதி ரெண்டு நாள் வந்து லீவு, அதாவது வீக் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Home pickup and home drop transport இதுவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி இது வந்து ரிமோட்டுங்கிறதுனால இது வந்து நம்ம கம்பெனி போயிட்டு ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Work From Home சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்களால் வந்து படித்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே லிங்க்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக ஜாப்பை பற்றின டீட்டெயில்ஸை கருத கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த ஜாப் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு சர்ச் பட்டனில் உங்களுக்கு என்ன ஜாப் வந்து உங்களுக்கு சூட் ஆகுதோ, நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அதை போட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை இந்த மாதிரியான சிட்டியில் வந்து ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இப்போ அதுக்குமே வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சர்ச் ஆல் ஜாப்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் போனீங்கன்னா ஆல் ஜாப்ஸ் இருக்குது, கஸ்டமர் சர்வீஸ் ஜாப் இருக்குது, ஹெச்ஆர் ரெக்ரூட்டர் இருக்குது, பிஸ்னஸ் ரிலேட்டடான மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடான ஜாப்ஸும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆல் ஜாப் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட ஜாப் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும். நீங்கள் அதுலேயுமே வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல ஒர்க் அட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல licensed insurance agent with bonus அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணிக்கலாம் இந்த ஜாப்பு. இது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணுங்கிறத ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக இதில் கலெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு ஜாப்புக்கும் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல லேண்ட்மார்க் கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பார்த்து முடிச்சுக்கோங்க. மோர் டீட்டெயிலை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துல அப்ளை நவுன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு ஜாப்புக்குமே அப்ளை பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ஆப் அண்ட் வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.